அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. பாலஸ்தீனிலே நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மீட்பு போர் பலவிதமான அதிர்வுகளை உலகமெங்கும் உருவாக்கி கொண்டிருக்கிறது. கடந்த ஆறு மாத காலமாக உலகமே இதற்காக எழுந்து நிற்கிறது. இதில் பலர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட வரலாறும் உண்டு. இந்த மக்களுடைய பொறுமையை பார்த்து இவர்கள் இவ்வளவு உறுதியாக இருக்கிறார்களே என்று ஆச்சரியப்பட்டு திருக்குரானையும் இஸ்லாமிய இலக்கியங்களையும் படிக்க தொடங்கி இஸ்லாத்தை வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் ஏராளம். இப்பொழுது ஷான் கிங் என்ற ஒரு கிறிஸ்தவ பாதிரியார் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிறார் தன் மனைவியோடு. அவருக்கு குழந்தைகள் இருக்கிறார்கள். அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்களா இல்லையா என்பது வேறு விவகாரம். தாயும் தகப்பனும் தகப்பனும் இப்பொழுது இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதால் அவர்கள் இனி இஸ்லாமிய வழியிலே வளர்க்கப்படுவார்கள் என்று எதிர்பார்ப்போம். மற்ற இஸ்லாத்துக்கு வந்தவர்களுடைய வரலாற்றை விட இவருக்கு ஒரு வித்தியாசமான வரலாறு. அதனால்தான் இந்த பதிவு. இவர் ஒரு காலகட்டத்தில் வெள்ளையர்களால் அதிகமாக கஷ்டப்படுத்தப்பட்டவர். ஆனால் அவர் கருப்பரா வெள்ளையரா என்பதை அவருடைய மனைவி அவருடைய தாயார் ரெண்டு பேரும் நீ வந்து ஒரு வெள்ளை தகப்பனாருக்கு பிறந்தவர்தான் என்று உறுதி செய்கிறார்கள். ஆனால் அவர் கருப்பினத்திற்காக விடுதலைக்காக போராடுவதை தன்னுடைய பள்ளி வாழ்க்கையிலேயே தொடங்கிவிட்டார். அதனால் பள்ளி வா வாகனத்தை கொண்டு இடித்து அவரை கொலை செய்வதற்கு ஒரு முறை மிகப்பெரிய அளவில் முயற்சி செய்தார்கள். ஆனால் அந்த முயற்சியில் அவர் உயிர் தப்பி பிழைத்தார், அல்ல அல்லது இறைவன் அவரை காப்பாற்றினான். அதில் யார் யாரெல்லாம் தன்னை தாக்குவதற்கு காரணங்களாக இருந்தார்களோ அவர்கள் மீது புகார் கொடுத்தார். ஆனால் அமெரிக்காவில் அது எடுபடலை. அது அங்கே எடுபடுவது இல்லை. ஏனென்று சொன்னால் அங்கே நிறவெறி கொள்கை, அப்பார்த்தீடு என்று சொல்லக்கூடிய கருப்பன் வெள்ளையன் என்ற கொள்கையில் உள்ள வெறி இன்னும் அடங்கவில்லை. இருந்தாலும் உலகத்துக்கே வழிகாட்டி போல காட்டிக்கொள்வார்கள். இப்பொழுது கடந்த ஆறு மாத காலமாகத்தான் அவர்கள் மிகப்பெரிய இனப்படுகொலையின் தலைவர்கள் என்று அறியப்படுகிறார்கள். உலகம் அவர்கள் அறிந்து கொண்டது, அமெரிக்கர்கள் அவர் அறிந்து கொண்டார்கள். அமெரிக்காவினுடைய வீதிகளிலே ஜோ கோ ஜோ பைடனை போய்த்தொலை என்று சொல்லக்கூடிய ஊர்வலங்கள் இப்பொழுது அதிகமாக நடக்கின்றன. இருந்தாலும் அங்குள்ள இனப்படுகொலைகளை பல நேரங்களில் நிறவெறி கொள்கையை வெளிப்படுத்துபவர்கள் யார் என்று சொன்னால் காவல்துறையினர். இது முதல் முறையாக பள்ளிக்கூடத்தில் வைத்து அவர் தாக்கப்பட்டார் என்றால், அதன் பிறகு அவர் இந்த அநியாயங்களுக்கு எதிராக நிறைய போராட்டங்களையும் எழுத்துக்களையும், நல்ல சிறந்த எழுத்தாளர் என்று அறியப்படுகிறார், எழுத்துக்களையும் பத்திரிகைகளுக்கு எழுதினார். அதனால் ரெட் நக்ஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு இந்த கூக்ளக்ஸ் கிளான் இருக்கு பாருங்க, நிறைவேறி பிடித்தவர்கள், வெள்ளையர்களை உலகத்தை ஆள வேண்டும், மற்றவர்களெல்லாம் அவர்களுக்கு அடிமையாக இருக்க வேண்டும் அல்லது வாழ தகுதியற்றவர்கள் என்ற என்ன கொள்கையை கொண்டவர்கள். அவர்கள ரெட் நக்ஸ் என்ற ஒரு பிரிவு. அவர்கள் இவரை நன்றாக அடித்து கொலை செய்வதற்கு முயற்சி செய்திருக்கிறார்கள். இறந்து விட்டார் என்று போட்டுவிட்டு போய்விட்டார்கள். ஆனால் அவர் உயிர் பிழைத்து கொண்டார். இப்படி அடிமேல் அடி வாங்கி கொண்டிருந்த அவர் தன்னுடைய படிப்பையும் நீடித்து கொண்டே இருந்தார். கருப்பர்களுக்காக கல்லூரிகள் நடத்தப்படுவது அமெரிக்காவில் இருக்கிறது என்பது இவருடைய வாழ்க்கை வரலாறை படிக்கும்போதுதான் தெரிகிறது. அட்லாண்டாவில் உள்ள மோர்ஹவுஸ் என்ற ஒரு கல்லூரியில் இவர் எம்ஏ ஹிஸ்டரி வரலாற்று பாடத்தில் முதுநிலை பட்டத்தை பெற்றிருக்கிறார். அங்கேயும் வைத்து வீதிகளிலே வைத்து தாக்கப்பட்டிருக்கிறார். இப்பொழுது ஃபேஸ்புக் போன்றவை, இன்ஸ்டாகிராம் போன்றவை எல்லாம் வந்த பிறகு அதன் வழியாக தன்னுடைய அநீதிகளுக்கு எதிரான சமூக சமூக நீதிக்கான போராட்டத்தை தொடர்ந்திருக்கிறார். இந்நிலையில் சில கிறிஸ்தவ பாதிரிகள் வந்து அவரை சந்தித்து, நீங்கள் கிறிஸ்தவத்துக்கு வந்து மத சேவைகளை செய்யுங்கள் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். பல முறை அவர்கள் கேட்டுக்கொண்டதனால் அவர் கிறிஸ்தவத்தில் இணைந்து அதற்காக கடுமையாக உழைக்க ஆரம்பித்திருக்கிறார். கற்பர்கள் இஸ்லாத்து கிறிஸ்தவத்தை ஏற்றுக்கொண்ட கற்பர்களெல்லாம் அஞ்சி நடுங்கி கொண்டிருந்த நேரத்தில் அவர் அட்லாண்டாவில் ஒரு தேவாலயத்தை உருவாக்கிறார், கிறிஸ்தவ சர்ச்சை உருவாக்கியிருக்கிறார். அதற்கு என்ன பெயர் வச்சிருக்கார்? இந்த கரேஜியஸ் சர்ச், வீரமுள்ளவர்களின் நெஞ்சுரமுள்ளவர்களின் ஆலயம் என்று அதற்கு பெயரிட்டிருக்கிறார். அங்கிருந்து கொண்டு ஃபேஸ்புக் வழியாக அவர் எழு எழுதி குவித்து பேசி அனுப்பி பலரை கிறிஸ்தவத்துக்கு மாற்ற மாற்றியிருக்கிறார். அதனால் அவரை ஃபேஸ்புக் பாஸ்டர் என்று அழைப்பார்களாம், முகநூல் பாதிரி என்று அழைப்பார்களாம். இப்படி வேகமாக அவர் வேலை செய்து கொண்டு இருந்தபோது அங்கே கற்பன கிறிஸ்தவர்களும் தாக்கப்படுவது அவருக்கு மிக வேதனை தந்து கொண்டிருந்தது. இந்நிலையில் காசாவிலே ஆக்சிஸ் ஆஃப் இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ட் என்று சொல்லக்கூடிய இஸ்லாமிய போராளிகளின் குழுமம் இஸ்ரேலின் எழுபத்தைந்து ஆண்டுகால சஃபகேட்டிங் ஆக்குபேஷன், மூச்சு திணறும் முற்றுகையை எதிர்த்து போராடத் தொடங்கினார்கள். அதிலே ஆயிரக்கணக்கானோர் பலியானார்கள். நேற்று வரைக்கும் முப்பத்தி ரெண்டாயிரத்தி எழுபத்தி ஐந்து பேர் பலியாகி இருக்கிறார்கள். இந்த இதற்கு பிறகும் இவ்வளவு பிணங்களை பார்த்த பிறகும் தங்களுடைய தாய் தந்தையர்களை இழக்கிறதை கண் முன்னாடியே இழக்கிறதை பார்த்த குழந்தைகளும், தங்களுடைய குழந்தைகள் இறப்பதை கண் முன்னாடியே பார்க்கின்ற பெற்றோர்களும் இவ்வளவு உறுதியாக அந்த நிலத்தை நிலத்தை விட்டு போக மாட்டோம் என்று இருப்பது இவரை பெரிய அளவில் பாதித்திருக்கிறது.
இத்தனைக்கும் பிறகும் உலகத்தில் எதையெல்லாம் இழக்கக்கூடாதோ அதையெல்லாம் இழந்த பிறகு, தாய் தந்தையர்களை இழந்த பிறகு, தாய் தந்தையர்கள் வாழுகின்ற தாய் தந்தையர்கள் அவர்களும் அகதிகள் முகாமிலே வாழ்ந்தவர்கள், அகதிகளை அகதிகளாகவே வாழ்ந்து வரு வரக்கூடியவர்கள், அவர்கள் தங்களுடைய குழந்தைகளை கண்ணுக்கு முன்னால் பலி கொடுத்த பிறகும் அவர்களிடம் இருக்கின்ற பொறுமை. அப்படியானால் இவ்வளவு இடிபாடுகளுக்கிடையும் இவ்வளவு அடி அடிக்கு மேல் அடி வாங்கி மரணத்தையே மரணம் ஒன்றையே சந்தித்து கொண்டிருக்கக்கூடிய மக்கள் எப்படி உறுதியாக இருக்கிறார்கள் என்பதை ஆராய தொடங்கியிருக்கிறார். இதுதான் ஏனைய மத மாற்றங்களுக்கும் இவருடைய இவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதற்கும் உள்ள வித்தியாசம். அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் இன்னும் ஒரு அர்த்தம் இருப்பதை அவர்கள் உணர்கிறார்கள். சாதாரணமாக மரணத்தை கண்டு நம்ம ஆட்களே பயந்துட்டு வீடியோல உளர்றான். ஆனால் அந்த மக்கள் நித்தமும் நூறு பிணங்கள், ஒரு மௌத்துக்கே ஊரே அழும். ஆனால் நித்தமும் நூறு பிணங்கள். நேற்று இப்பொழுது உள்ள நிலையில் இப்போதான் நூறு குறைஞ்சிருக்கு, எழுபத்தொன்று எண்பத்தி ரெண்டு இப்படி ஆகுது. ஆனால் முன்னாடி காசாவில் மட்டும் விழுந்து கொண்டிருந்த பிணங்கள் இப்பொழுது ஆக்சிஸ் ரெசிஸ்டன்ஸ் வாழக்கூடிய மேற்கு கடை மேற்கு கரை இந்த பகுதிகளில் எல்லாம் பிணங்கள் விழுகிறது, ஜெனினில் விழுகிறது. அத்தனையும் பார்த்துவிட்டு இவர்கள் எப்படி உறுதியாக நின்று போராடுகிறார்கள் என்பதை ஆய்வு செய்த போது அவருக்கு தெரிகிறது, அவர்கள் மரணத்திலையும் they are finding a purpose in life. அவர்கள் வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் இருக்கிறதை காண்கிறார்கள். அது என்ன அர்த்தம் என்று சொன்னால், மறுமையில் அவர்கள் கிடைக்கும் அளப்பரிய அந்த கூலிக்கு நிகராக இந்த உலகத்தில் இருக்கின்ற எந்த இழப்பும் இழப்பில்லை என்ற எண்ணத்தோடு வாழ்கிறார்கள். இப்படி ஒன்று ரெண்டு பேர் அங்கே எங்கே வாழுவதை பார்க்கலாம். ஆனால் ஒட்டுமொத்தமாக ஒரு சமுதாயம், இப்போ காசா பகுதியை எடுத்துக்கிட்டால் இருபத்தி மூணு லட்சம் முஸ்லீம்கள். அப்போ ஒட்டுமொத்தமாக ஒரு சமுதாயமே இதற்காக வருகின்ற இழப்புகளை பற்றி கவலைப்படாமல் அந்த இழப்புகளை ஏற்படுத்துவதற்கு ஹமாஸ் போராளிகள் தான் காரணம் என்று உலகமே சொல்லும்போது, இல்லை, நாங்கள் அவர்களோடு உறுதியாக நிற்போம் என்று சொல்லுகிறார்கள். அப்படியானால் இந்த மறுமை, இந்த இஸ்லாம், இதை படிக்க ஆரம்பிக்கிறார். அப்பொழுது அவருக்கு நெஞ்சிலேயே படுகிறது, இறப்புக்கு பின்னால் வருகின்ற வாழ்க்கை மிகவும் சிறந்தது, இந்த உலக வாழ்க்கை திருக்குர்ஆன் சுட்டி காட்டுவது போல அற்பமானது. இங்கே குழந்தைகள் இறந்து விட்டார்கள், சொர்க்கத்துக்கு போய்விட்டார்கள். தந்தையர்கள் இறந்து விட்டார்கள், சொர்க்கத்துக்கு போய்விட்டார்கள். ஆக இந்த நிலைதான் உலகத்தில் அநியாயத்துக்கு எதிராக நின்று போராடக்கூடிய உறுதியை ஒருவருக்கு தர முடியும். ஏன்னா அவர் அநியாயத்துக்கு எதிராக போராடிட்டு இருக்க, அநியாயத்துக்கு எதிராக போராடக்கூடிய உறுதியை தரக்கூடியும் அத்தனை இழப்புகளுக்கும் நடுவிலே வெற்றியே கிடைத்திருந்தால் அது வேற விஷயம். அத்தனை இழப்புகளுக்கும் இடையேயும் நாம் அல்லாவையும் மறுமையும் நிறுத்தினால் நாம் எந்த அநியாயக்காரனை கண்டும் அஞ்ச தேவையில்லை, நம்மளது போராட்டங்களை பின்வாங்க த தேவையில்லை. நாம் தொடர்ந்து இதில் நிற்பதற்கு இருக்கின்ற உறுதியான வழியை இஸ்லாம் காட்டுகிறது. அதன் அழகிய முன்மாதிரியாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கிறார்கள் என்பதை உணர்ந்தார். அடுத்து அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வது என்று முடிவு செய்தவுடன் தன்னுடைய மனைவியிடத்திலே அதை பேசுகிறார். மனைவியும் எனக்கே ஆச்சரியமாகத்தான் இருக்கிறது, அந்த மக்கள் இன்னும் இத்தனை மரணங்களுக்கு இடையேயும் காட்டுகின்ற உறுதியும் அவர்கள் இந்த உலகத்தை பற்றிய சரியான மனநிலையை கொண்டவர்கள், இது சொற்ப காலமே நீடிக்கக்கூடியது, இதிலுடைய இன்பங்கள் அற்ப நேரங்கள் நிலைத்திருப்பவைதான் என்பதை நன்றாக உணர்ந்து மறுமையில் இறைவன் தருகின்ற கூலி நிரந்தரமானது, அந்த வாழ்க்கை நிரந்தரமானது என்பதை பார்த்து நானும் ஆச்சரியப்பட்டு இருக்கிறேன். ஆகவே குடும்பத்தோடு நாம் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வோம் என்று அவர்கள் ரெண்டு பேருமே இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள முன் வருகிறார்கள். இதில் அடுத்த திருப்பம் என்னவென்று சொன்னால், அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்கு எடுத்து தேர்ந்தெடுத்த இமாம் பாலஸ்தீனத்திலே இருந்து குடிபெயர்ந்து அமெரிக்காவில் வாழக்கூடிய ஒரு பள்ளியிலே இமாமா இருக்கக்கூடிய பாலஸ்தீனன் அமெரிக்கன் இமாம் உமர் சுலைமான். அவர் அப்படிதான் அங்கே கூப்பிடுறாங்க, பாலஸ்தீனியன் அமெரிக்கன் இமாம் உமர் சுலைமான். அவரை தேர்ந்தெடுத்து கலிமாவை அவரிடத்தில் கலிமாவை சொல்லி இருக்கிறார்கள். இப்பொழுது இந்த ஹாஸ்டேஜஸ் பிரச்சனையில் போராளிகள் குழுக்கள் அவர்களை பத்திரமாக வைத்திருப்பதும், தங்களை தங்களை சார்ந்தவர்கள் தினம் தினம் நூறு பேர் கொலை செய்யப்பட்ட நிலையிலும் அவர்களை அழைத்து வந்தவர்களை கண்ணா பின்னா என்று நடத்தாமல் மரியாதையாக நடத்தி கண்ணியமாகவே நடத்தி வெளியிலே வந்தவர்களெல்லாம் இவர்களை பாராட்டுகின்ற அளவுக்கு நடப்பது அவரை இன்னும் அதிகமாக பாதித்திருக்கிறது. ஆகவே அவர் இப்பொழுது இஸ்லாத்தை பிரச்சாரம் செய்கின்ற ஒருவராக குடும்பத்தோடு இதில் நுழைந்திருக்கிறார். இப்பொழுது தன்னுடைய பணியை ஆரம்பித்திருக்கிறார். ரமலான் ஒன்றில், அதாவது மார்ச் பத்தில் அவர் இஸ்லாத்தை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிறார். இப்படி இந்த போராளிகள் அவர்கள் சந்திக்கின்ற மரணங்கள், காசா மக்கள் காட்டுகின்ற உறுதி, இவையெல்லாம் உலகெங்கும் அதிர்வுகளை ஏற்படுத்தி பலரை இஸ்லாத்திற்கு கொண்டு வருகின்ற அந்த ஈர்ப்பு சக்தியும் கொண்டதாகவே திகழ்கிறது. அல்லாஹ் அவர்களுக்கு அளப்பரிய கூலிகளை வழங்குவானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.